எம்மா, எம்மா, என்னம்மா, ஏதோ இந்தியா மேப் ஒட்டுற மாதிரி உங்க புள்ள போட்டோவை வீடு முழுக்க ஒட்டி வச்சிருக்கியே.
அத ஏன் தம்பி கேக்கிய? ஒருத்தி ரெண்டு பேருன்னா பரவாயில்ல, வரிசையால வந்திருக்காளுக. இவளுகளெல்லாம் என்னடி மேய்க்கிறது?
கவலைப்படாதியம்மா, என்னோட ரெண்டு ரோபோட்ஸும் அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை சரி பண்ணிட்டு இருக்காவ. அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி சரியானதும் எல்லா சுக்கியையும் அவிய அவிய காலகட்டத்துக்கே பார்சல் பண்ணி அனுப்பி விட்டுருவோம். ஆமா, அவியெல்லாம் இப்ப எங்க இருக்காவ?
அவியெல்லாம் கும்பலா பள்ளிக்கூடத்துக்கு பாட்டு பாடிட்டே போயிட்டு இருப்பாளுக. ஆ, கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம், கத்துறோன்னு கேட்டா உன்னு வாயிலேயே குத்துவோம். எங்க புள்ளைங்க எல்லாம் ரொம்ப பயங்கரம். ஸ்கூல் வந்துருச்சு, எல்லாரும் டிஸ்பர்ஸ். வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள போவோம், உள்ள போவோம். ஏய் லக்கி, நீ எங்க வாரா? ஏன் மம்மி, நான் வரக்கூடாதா? கூடாது. அட போங்க மம்மீஸ். ஏய், நீங்களும் வரக்கூடாது. நான் தானே 2024 சுக்கி, நான் தான் உள்ள போவேன். ப்ளீஸ், நாங்களும் வரோம். ஆஹா, முடியவே முடியாது. நீங்களாம் இங்கேயே கண்ணை பொத்திட்டு கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்தீங்க. நான் ஸ்கூலை முடிச்சிட்டு வாரேன். Oh no! Students, answer your attendance. Abirami, present ma'am. Akshaya, present ma'am.
ஆத்தாடி ஆத்தா, அட்டெண்டன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாவளா?
அச்சச்சோ! Balagayathri, present ma'am. Bhavishna, Chukki, Chukki, ஏய் சுக்கி.
இதோ வந்துட்டேன் miss. Roll number 5, Chukki, present miss.
அச்சச்சோ! ஹாய் பா, இப்போதான் வரியா? நாங்க அட்டெண்டன்ஸ் சொல்லிட்டோம்.
எலே மாறா, என்னடே இந்த குரங்கு பொம்மை கீத ஜெராக்ஸ் மிஷினுக்குள்ள தலைய விட்டுட்டாளா? இம்புட்டு காப்பி வந்திருக்கு.
அதானே, ஆதார் கார்டு ஜெராக்ஸே ஒழுங்கா தெரியாது, ஆனா அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்காவ. ஏய், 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 என்ன இத்தனை பேர் வந்திருக்கிய? இதுல யாரு உண்மையான சுக்கி? நானா?
இல்ல, நாங்க தான்.
அச்சச்சோ, குழப்பமா இருக்கே.
மிஸ், மிஸ், கன்ஃபியூசன் ஆகாதீங்க மிஸ். இது எங்க சித்தியோட சித்தப்பாவோட தங்கச்சியோட தங்கச்சியோட தங்கச்சி பொண்ணு. அப்புறம் இவ எங்க பெரியப்பாவோட பேத்தியோட கொள்ளு தாத்தாவோட கொள்ளு பாட்டியோட பேத்தி பொண்ணு. அப்புறம் கடைசியா இவ எங்க சின்ன தாத்தாவோட கொள்ளு தாத்தாவோட பேத்தியோட பேர புள்ள பொண்ணு.
ஏ ஆத்தே, இன்னும் குழப்பமால இருக்கு.
மிஸ், அல்ஜிப்ராவை கன்ஃபியூசனா பாடம் எடுக்கிற நீங்களே கன்ஃபியூசன் ஆகலாமா? தயவு செஞ்சு கன்ஃபியூசன் ஆகாம பாடம் எடுங்க மிஸ். நாங்கெல்லாம் ஒண்ணா உட்காந்து கவனிக்கிறோம்.
சரி சரி, எல்லாரும் போய் பெஞ்சில் உட்காருங்க போங்க.
நோ ப்ராப்ளம் மிஸ், நாங்க எல்லாரும் இங்கேயே உட்காந்துக்கிறோம். Girls, sit down.
Okay.
Okay, <laughs> okay miss, நீங்க பாடம் எடுங்க.
ஆ, சரி சரி. பிள்ளைகளா, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அல்ஜிப்ரா நடத்த போறேன். அல்ஜிப்ரா. யாய், இங்க என்ன சினிமா படமா ஓடிட்டு இருக்கு? எல்லாரும் கை தட்டிட்டு இருக்கியே.
யாய் யாய், அமைதியா இருக்குடி.
சரி, பாடத்தை ஆரம்பிப்போமா? பிள்ளைகளா, எல்லாரும் மேக்ஸ் புக்கை எடுங்க.
யாய் யாய், அம்மா மூணு பேர் தான் இருக்கியா, லக்கி எங்க?
அவளா? அவ வண்டி கிட்ட பத்திரமா இருக்கா.
அம்மா, நான் சும்மா இல்லடா டோய்.
அவ நம்ம வண்டிக்கு பாதுகாப்பா இருப்பா. யாய், இங்க நான் தொண்டை கத்த பாடம் நடத்திட்டு இருக்கேன், அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய?
Sorry ma'am.
சரி சரி, ஒழுங்கா பாடத்தை கவனிங்க. A plus B the whole square equal to A square plus B square plus 2ab. A minus B the whole square equal to A square plus B square minus 2ab.
ஆத்தாடி ஆத்தா, என்ன ABCDல தலைக்கு மேல பறக்குது?
அவ்வளவுதான், எல்லாரும் காப்பி பண்ணிக்கங்க. பிள்ளைகளா, கிளாஸ் ரூமுக்குள்ள பெருச்சாளி கூட்டமா வந்துருச்சுன்னு நினைக்கேன். எல்லாரும் பெஞ்சு மேல ஏறி நின்னுக்கங்க. மிஸ், அது பெருச்சாளி இல்ல மிஸ், அங்க பாருங்க.
என்னது? ஏய், 2025வது சுக்கி காலை நவுத்தடி, கால் வலிக்குது மிஸ். வேக்குது மிஸ், பேன 5ல வைங்க.
5ல வைக்கணுமா? நில்லுங்க, உங்களை பஞ்சா மாத்திடுறேன். சுக்கி! விருமாண்டி மாதிரி பாடம் நடத்திட்டு இருக்கிறேன், கொரட்டை விட்டா தூங்குறியா?
அப்பாடி, பெல் அடிச்சிருச்சா, தப்பிச்சோடா சாமி.
Thank you ma'am. ஏய் ஏய், எல்லாரும் எங்க போறியா? எல்லாரும் உட்காருங்க. நீங்க எல்லாரும் எழுதின எக்ஸாம் பேப்பரை திருத்திட்டேன். எல்லாரும் பேப்பரை வாங்கிட்டு போங்க.
ஆத்தாடி ஆத்தா, பரீட்சை பேப்பர் தாராவளா? ஆஹா, இந்த பரீட்சையிலேயே முட்டை மார்க் தானே வாங்கியிருப்பேன்.
மொத பேப்பரை சுக்கி.
ஆத்தாடி ஆத்தா, மொத பேப்பரே நான் தானா?
சுக்கி. ஏய், இதுல யாரு சுக்கி?
நான் இல்ல மிஸ். நானும் இல்ல, நானும் இல்ல. என்ன, எல்லாரும் என்ன பாக்கி? என்ன, நானும் இல்ல. எனக்கு சுக்கினா யாருன்னே தெரியாது.
ஏய், இதுல யாரு சுக்கின்னு ஒழுங்கா சொல்லிருங்க. இல்லனா நான் சுக்கி இல்லைங்கிறத 10,000 வாட்டி எழுதிட்டு வரணும்.
10,000 வாட்டியா? இதோ
இவதான் சுக்கி.
அட கடவுளே, மாட்டி விட்டுட்டாளுங்களா?
ஏய் சுக்கி, உன் பரீட்சை பேப்பரை நான் கண்ணை கட்டிட்டு திருத்தினாலும் நீ கோழி முட்டை தான் வாங்குவா.
Thank you miss.
பிள்ளைகளா, உங்க கிளாஸ்மேட் சுக்கி what is அல்ஜிப்ராங்கிறதுக்கு என்ன எழுதியிருக்கா தெரியுமா?
என்ன மிஸ் எழுதியிருக்கா?
What is அல்ஜிப்ராங்கிறதுக்கு, algebra is a type of zebra animal found in the Vandalur zoo. பெயர் காரணம். ஜீப்ரா அல்லு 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 அல்லுன்னு பாட்டு பாடிட்டு இருக்கிறப்போ எங்க கிளாஸ் டீச்சர் பார்த்ததுனால அல்லு சீப்ரான்னு பேர் வச்சுட்டாவ. ஏய் ஏய், நீங்க எதுக்குடி சிரிக்கிறீங்க? நீங்களும் 100க்கு முட்டை மார்க் தானே வாங்கியிருக்கீங்க. ஏய் சொக்கே, அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கா?
ஓ, ஒண்ணும் இல்ல மிஸ்.
ஆனா எதை வேணாலும் மன்னிச்சிருவேன். ஆனா பரீட்சை பேப்பர் கடைசி பக்கத்துல எழுதுனா பாரு ஒரு வசனம், படி ஏறினால் பணம் மிச்சம். ஏய், உன் பரீட்சை பேப்பரை திருத்திட்டு நான் என்ன படியா ஏற போறேன்? படி ஏறினால் பணம் மிச்சம்னு எழுதி வச்சிருக்கா.
அது வந்து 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 மிஸ்.
ஆமா, தினமும் பள்ளிக்கூடத்துக்கு வர்றப்போ ஒரு பாட்டு பாடிட்டே வருவியே, இன்னைக்கு என்ன பாட்டு பாடுனா?
இன்னைக்கு
கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மானு கத்துவோம், கத்துறேன்னு கேட்டா ஒண்ணு வாயிலேயே குத்துவோம். ஞாபகம் வந்துட்டு மிஸ், கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மானு கத்துவோம். ஓஹோ, கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மானு கத்துவோமா? அப்ப சரி, இன்னைக்கு அடிக்கிற அடியில நெசமாவே நீங்க ஐயோ அம்மானு தான் கத்த போறீங்க.
ஆத்தாடி, வசமா மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ அம்மா, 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 ஐயோ அம்மா.
அப்பப்பப்பப்பப்பா. சும்மா சொல்லக்கூடாது. அடி ஒண்ணும் இடி மாதிரி இருந்துச்சு டோய். ஹாய் மாமீஸ். ஆத்தாடி ஆத்தா, இவ வேற மம்மி அம்மின்னுட்டு வழியில நிக்கிறாளே. நாங்கெல்லாம் வழியில இருக்கிறோம், அவ வழியில நிக்கிறா. அடியே 2026 சுக்கி, ரைமிங் கரெக்ட் பட் டைமிங் தப்பு. ஆமா ஆமா. ஏய் சுக்கீஸ், என்ன ஆனாலும் சரி, நாம அடி வாங்கின விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியவே கூடாது. ஓகே. ஏமா ஏமா, என்னாச்சுமா? நாலு பேரும் ஏதோ ஜாம்பி கடிச்ச மாதிரி வாரிய. ஜாம்பியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏமா, அதை விடுங்கம்மா, பரிச்சை பேப்பர் தந்திருப்பாவல, எவ்வளவு மார்க் வாங்கினிய? அதுவா, அது 100க்கு. ஏய் ஏய், அதை விடு, வா நம்ம வண்டி எடுத்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம், லேட் ஆயிட்டு. ஆமா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
யமா யமா யமா, எங்கம்மா இருக்கிய? சீக்கிரம் வாங்க.
என்ன தம்பி, என்ன விஷயம்? ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடி வந்திருக்கீங்க? சொல்லுங்க.
ஏமா, ஒரு நல்ல விஷயமா, என்னோட ரோபோட்ஸ் கஷ்டப்பட்டு அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை சரி பண்ணியிருக்கிறவ. எங்களால அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை அதிகபட்சமா 10 நிமிஷம் வரைக்கும் ஆன் பண்ணி வச்சிருக்க முடியும்.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, அப்படின்னா அந்த தேவையில்லாத சொக்கியெல்லாம் அவிய அவிய காலகட்டத்துக்கே பார்சல் பண்ணி அனுப்பி விட்டுறலாம்ல?
ஆ ஆ, தாராளமா அனுப்பிடலாமா. இனி நீங்க இம்பிட்டு போட்டாவே செவுத்துல மாட்ட வேண்டியதே இல்ல, எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கங்க.
இப்போதாயா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க, என்ன ஆச்சு? I am very sorry sir. நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். எங்களால மறுபடியும் டைம் மிஷினை உருவாக்கவே முடியல. We are sorry for that, but we tried our level best. இம்புட்டு ரோபோட்டு சயின்டிஸ்ட் எல்லாரும் ஒண்ணா இருக்கியா, ஆனா உங்களால ஒரு டைம் மிஷினை உருவாக்க முடியலையா? டைம் மிஷினே இல்லாம எப்படி அந்த முட்டையை தேடி கண்டுபிடிக்கிறது?
மாஸ்டர், கவலைப்படாதீங்க மாஸ்டர். கண்டிப்பா அந்த காலத்துல இருக்கிற சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியே அந்த டைம் மிஷின் போர்ட்டலை ஓபன் பண்ணுவான். நாம அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த போர்ட்டல் ஓபனா இருக்கிறப்போ அந்த காலகட்டத்துக்கு போய் அந்த முட்டையை தேடி கண்டுபிடிச்சு அதை அழிச்சிடலாம்.
உன் ஐடியாவை கேட்டா நல்லா தான் இருக்கு, ஆனா அது சாத்தியமா?
கண்டிப்பா சாத்தியம் மாஸ்டர். ஏன்னா தப்பிச்சு போனவ எந்த காலகட்டத்துக்கு போனாலும் மறுபடியும் நம்ம காலகட்டத்துக்கு வர்றதுக்கு டைம் மிஷினை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம அந்த காலகட்டத்துக்கு போய்க்க வேண்டிதான்.
சரி, do as you say.
Thank you master. கண்டிப்பா இந்த உலகத்துல நான் தான் நம்பர் 1 ரோபோட்டா இருப்பேன். என்னை விட சக்தி வாய்ந்த அந்த ரோபோட்டோட முட்டைய கண்டிப்பா அழிச்சிருவேன்.